எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri Kitchenல திருநெல்வேலி அவியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அவியல் ரொம்ப சுவையாக இருக்கும். திருநெல்வேலி அல்வா மாதிரியே திருநெல்வேலி அவியலும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கு நான் ஒரு 200 கிராம் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் ஒரு சின்ன சைஸ் வாழைக்காய், எல்லாமே நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். பீன்ஸ் ஒரு 10, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் புடலங்காய் ஒரு அரை புடலங்காய், ஒரு கேரட், எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணணும். அப்போ தான் ஈவனாக வேகும். இப்போ நான் கொத்தரங்காய் ஒரு 10 இருக்கும், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. நான் இந்த அவியலுக்கு வந்து தயிர் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நான் ஒரு அரை மாங்காய் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிறேன் புளிப்பு சுவைக்காக. காய்களை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இந்த அவியல் செய்கிறது ரொம்ப ஈஸி, அதிக மசாலாலாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஒரு கொஞ்ச நேரத்துலேயே காயெல்லாம் வெந்துருச்சு. ரொம்ப காயை குலைவாக வேக வைக்கக்கூடாது, பதமாக வேக வைக்கணும். இப்போ சிம் பண்ணிவிட்டு அடுப்பை இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6-7 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அதுதான் இந்த அவியலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சதை போட்டுக்கலாம். அரைச்சது போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விடுங்க. அது மிக்சி ஜாரை கழுவின தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ காய்கறியெலாம் உடையாமல் லைட்டாக கிளறி விடணும்.
இது சீக்கிரமாக ஆகிடும். குக்கரில் வந்து விசில் வைக்காதீங்க, சும்மா தட்டு போட்டு மூடி வேக விடுங்க. விசில் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும் காய்கறிலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போட மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் கூட போதும். ஏன்னா காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து மேலே பச்சை தேங்காய் எண்ணெய் தான் அப்படியே ஊற்றுறேன். இது நல்ல வாசனையை கொடுக்கும், அவியலுக்கு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதோட சில கருவேப்பிலைகள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் அப்படியே போட்டு சூடாக இருக்கிறப்பயே அது மேலேயே தூவிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலை இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை அப்படியே பச்சையாக தூவி விடுங்க. தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான திருநெல்வேலி அவியல் ரெடி ஆகிடும். நல்ல மணமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.